america நாடு முழுமையும் இயங்கும் பெரும் பல்கலைக்கழகங்களில் இன்று மாணவர்கள் போராடத் தொடங்கியுள்ளனர். இஸ்ரேலின் மனிதாபிமானமற்ற கொடூர தாக்குதலில் கொல்லப்படும் பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக தொடர் போராட்டங்களை அவர்கள் நடத்தி வருகிறார்கள். கொலம்பியா பல்கலைக்கழகம், டெக்சாஸ் பல்கலைக்கழகம், தென் கலிபோர்னியா பல்கலைக்கழகம் என தொடங்கி ஸ்டான்போர்ட் பல்கலைக்கழகம் முதல் ஏல் பல்கலைக்கழகம் வரை மாணவர்களின் எழுச்சி போராட்டம் இன்று அமெரிக்க நாட்டையே உலுக்கி வருகிறது. இஸ்ரேலால் காசாவில் நடத்தப்பட்டு வருகிற மனித பேரவலம் நிறுத்தப்பட வேண்டும் என்றும், இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய பிடன் நிர்வாகத்தை கண்டித்தும் மாணவர்கள் பேரணி நடத்துவதும், பல்கலைக்கழக வளாகங்களில் கூடாரம் அடித்து அற போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதும் இன்று அமெரிக்க முழுமையும் தீயாய் பரவி வருகிறது என்பதே உண்மை. பல்கலைக்கழகங்களில் இஸ்ரேல் தொடர்பான பெரும் நிறுவனங்களின் முதலீட்டை துண்டிக்க வேண்டியும், எவ்வித தண்டனையும் இல்லாமல் மாணவர்கள் போராட உரிமை வேண்டும் என்பதும் அவர்களுடைய கூடுதல் கோரிக்கையாகவும் இருந்து வருகின்றன. பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான இந்த எழுச்சி மிகுந்த போராட்டங்களில் பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் கலந்து கொள்கின்றனர். நாடுகள் வேறுபாடுகள் இன்றியும் இன வேறுபாடு இன்றியும் வெள்ளைக்கார மாணவர்கள், கருப்பின மாணவர்கள், இந்தியா உள்ளிட்ட ஆசிய நாடுகளைச் சேர்ந்த மாணவர்கள் என்று அந்த பல்கலைக்கழகங்களில் படித்து வருகின்ற அனைத்து மாணவர்களும் இஸ்ரேல் நடத்தி வருகின்ற பாலஸ்தீனர்களுக்கு எதிரான மானுட கொடுமைகளை எதிர்த்து வீரத்துடன் போராட்டத்தை நடத்தி வருவது அமெரிக்க நாட்டின் மாணவர்களின் இளம் தலைமுறையினரின் அநீதிக்கு எதிரான மகத்தான மனச்சாட்சியின் வெளிப்பாடாக இருக்கிறது என்று ஊடகங்கள் குறிப்பிடுகின்றன. இந்த நிலையில் அமெரிக்க குடியரசுத் தலைவரின் அலுவலகமான வெள்ளை மாளிகை நிர்வாகம் அமெரிக்க பல்கலைக்கழக மாணவர்களின் இஸ்ரேலுக்கு எதிரான இந்த போராட்டத்தை கண்டித்து இருக்கிறது. அதோடு போராடும் மாணவர்களின் முழக்கங்கள் பயங்கரவாதிகளின் குரலாக ஒலிக்கின்றன என்றும் குறிப்பிட்டிருக்கிறது. இஸ்ரேலிய பிரதமர் நெத்தன்யாகு அமெரிக்க பல்கலைக்கழக மாணவர்களின் போராட்டம் மோசமானது என்றும் அந்த போராட்டக்காரர்களை கடுமையாக கண்டிக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். ஆனாலும் அமெரிக்க பல்கலைக்கழக மாணவர்களின் வீரமிகுந்த போராட்டம் தொடர்கிறது. இதற்கிடையில் அமெரிக்க காவல்துறை நூற்றுக்கணக்கான இளம் மாணவர்களை கைது செய்து கொண்டு வருகிறது. போராட்டத்தை நசுக்க பல்கலைக்கழக நிர்வாகம் எடுக்கும் எல்லா முடிவுகளும் தோல்வியில் முடிவடைகின்றன. சில இடங்களில் பல்கலைக்கழகம் மாணவர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து வருகிறது. காவல்துறையும் இந்த போராட்டங்களில் ஈடுபடுகின்ற சில பேராசிரியர்களையும் கைது செய்து வருகிறது.
ஆங்காங்கே மாணவர்களுக்கும் காவல்துறைக்கும் கைகலப்பு நடந்து வருவது குறிப்பிடத்தகுந்தது. palestine இயக்கத்திற்கு ஆதரவாக போராடும் அமெரிக்க பல்கலைக்கழக மாணவர்கள் காவலர்களின் கைதியினை மீறியும் பல்கலைக்கழக நிர்வாகம் எடுக்கும் ஒழுங்கு நடவடிக்கைகளை மீறியும் மனச்சாட்சியுடனும் வீரத்துடனும் தங்கள் போராட்டத்தை தொடர்ந்து நடத்தி வருகிறார்கள். அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் உயர்தரமான கல்வியை பெறும் இந்த மாணவர்களுக்கு சிறந்த எதிர்காலம் உண்டு. மேலே குறிப்பிடப்பட்ட பல்கலைக்கழகங்கள் கல்வியின் தரத்தில் உலகத்தின் தலை சிறந்த பல்கலைக்கழகங்களாக கருதப்படுபவைகள். இந்த பல்கலைக்கழகங்களில் பயிலும் மாணவர்கள் எந்த துறையாக இருந்தாலும் அந்த துறையிலே விற்பனர்களாக உயர்தர சம்பளத்தில் பல்வேறு நிறுவனங்களில் நியமனம் செய்யப்படுவார்கள். ஒளிமயமான சிறந்த எதிர்காலம் அவர்களுக்கு உண்டு. ஆனால் எவ்வளவு மனித பேரவலம் நடந்தாலும் பாலஸ்தீனத்தில் அப்பாவி குழந்தைகள், பெண்கள், பொதுமக்கள் என 35,000க்கும் மேற்பட்டவர்கள் கொடூரமாக இஸ்ரேலின் தாக்குதலில் கொல்லப்படுகிற பொழுதும் சுய நலத்தோடு கண்டும் காணாமலும் கடந்து செல்கின்ற இந்த காலத்தில் அமெரிக்க பல்கலைக்கழக மாணவர்களின் தீர மிகுந்த அறமும் மனச்சாட்சியும் மிகுந்த இந்த போராட்டம் உண்மையில் உலக வரலாற்றில் வைர எழுத்துக்களால் எழுத தகுந்த பெருமை மிகுந்த போராட்டம். அமெரிக்க மாணவர்களின் மனச்சாட்சியை தமிழர்களாகிய நாம் போற்றுவோம். அவர்களின் எழுச்சி மிகுந்த அறப்போராட்டம் வெல்வதற்கு நாம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாம் அதிகம் நேசிக்கும் நம் தமிழ்நாட்டில் நேர்மை தீ பரவ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.